You are watching Cine Shadows.
Hello Cine Shadow viewers, நான் உங்க விஜே harshini. பலரும் எதிர்பார்த்துட்டு இருந்த டைரக்டர் Mani Ratnam டைரக்ஷன்ல Kamal Hassan, சிம்பு, trisha, அபிராமி, ஜோஜு ஜார்ஜ் மற்றும் பலர் நடிச்சு வெளிவந்திருக்க thug life படத்தோட ரிவ்யூ தாங்க பார்க்க போறோம். ஸ்டோரியோட ஒன் லைன் சொல்லணும் அப்படின்னா, ரங்கராய சக்திவேலும் மாணிக்கமும் ஒரு பெரிய கேங்ஸ்டாரா இருக்காங்க. ஒரு போலீஸ் என்கவுண்டர்ல தான் இந்த தக் லைஃபே ஸ்டார்ட் ஆகுது. அமரனை தன் சொந்த குழந்தையா சக்திவேல் வளர்க்கிறாரு. ஒரு சில ஆண்டு கழிச்சு ஒரு காரணத்துக்காக சக்திவேல் ஜெயிலுக்கு போறாரு. அந்த சமயத்துல அமரன் தான் எல்லா பொறுப்புகளையும் வேலைகளையும் சக்திவேல் இடத்துல இருந்து பாத்துக்கிறாரு. இந்த கேப்பை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க சக்திவேலோட எதிரிகள். சோ அமரனுக்கும் சக்திவேலுக்கும் இடையில சண்டைய வளர்க்குறாங்க. எதுக்காக இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வளருது, என்ன காரணத்துக்காக இவங்க சண்டை போட்டுக்கிறாங்க, கடைசியில என்ன ஆகுது, இதுதாங்க கதை. மத்த படத்தை மாதிரி இந்த படத்துலயும் நிறைய ஃபிளாஸ், நிறைய லேக்ஸ் இருக்குது. ஆனாலும் இந்த படத்தோட மியூசிக்கை பத்தி கண்டிப்பா பேசியே ஆகணும். ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக்ல வந்த எல்லா சாங்குமே இந்த மூவில சூப்பர் ஹிட்னே சொல்லலாம். அதுலயும் சில பேர் இந்த படத்துல வர ஒரு சில பாட்டுக்காகவே படத்தை போய் பார்த்தாங்கன்னு சொல்லலாம். பட் அன்பார்ச்சுனேட்டா அந்த பாட்டு இந்த படத்துல இல்லைங்க. இது என்னோட ரிவ்யூ. உங்க ரிவ்யூ என்னன்னு படத்தை பார்த்துட்டு சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
You are watching Cine Shadows.